திருமணத் தடை என்றால் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் திருமணம் நெடுநாளாக தாமதமாவது அல்லது ஏதோ காரணங்களால் நடக்காமல் தடையாக இருப்பது என்ன? இதை பல கோணங்களில் விளக்கலாம். ஜோதிடக் கோணத்தில் ஜாதகத்தில் சில கிரக நிலைகள் திருமண தடை என்று கூறப்படுகின்றன. உதாரணமாக செவ்வாய் தோஷம், மங்கள தோஷம், சனன், ராகு, கேது பார்வை லக்னம் அல்லது ஏழாம் பாவத்தில் குரு, சுக்கிரன் பலமின்மை, ஏழாம் பாவம் பாப கிரகங்களால் பாதிக்கப்படுவது, இவை காரணமாக திருமணம் தாமதமாவது அல்லது இடையூறு ஏற்படலாம் என ஜோதிடம் கூறுகிறது. ஆன்மீக கோணத்தில் சித்தர் வழிபக்தி வழி சித்தர் மரபில் திருமண தடை என்பது கர்மபந்தம் அல்லது பிறவி பாவம் காரணமாக ஏற்படும் தடையாக கருதப்படுகிறது. அதாவது முந்தைய பிறவிகளில் செய்த தவறுகள், வாக்கு மீறல், புண்ணிய குறைவு போன்றவை காரணமாக இந்த பிறவியில் திருமணத் தடை உருவாகும். அதை நீக்க பரிகாரம் கோயில் வழிபாடு, தீபம், புனித நீராட்டம் வழிபாடு, பித்ரு தர்ப்பணம், முன்னோர்களுக்கான வழிபாடு இவற்றை செய்வது நல்லது என சித்தர்கள் கூறியுள்ளனர். இது எதுவும் பலனளிக்கவில்லை. ஆனால் சிவஜோதி பீடத்தின் மூலமாக உங்கள் திருமணத் தடையை நீக்கி தரப்படும் மற்றும் அனைத்து விதமான சித்தர் முறையில் பிரச்சனைகளை தீர்த்து தரப்படும். அனைத்து விதமான மைகளும் இங்கே கிடைக்கும். வசியமை மற்றும் தொழில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் இங்கே தீர்த்து தரப்படும். சிவஜோதி பீடம்.